மொட்டவிழ்ந்த மல்லிகையின் மணம் பரப்பும் பட்டு போன்ற குரல், அது யாருடைய குரல்? வணக்கம் B. P. Srinivas அவர்களே.
வணக்கம்.
காதலை வடித்தெடுத்து கானமாக தரும் உங்கள் காந்த குரலுக்கு கட்டுப்படாதவர்கள் எவரும் இல்லை. எப்படி உங்களால் பாட முடிகிறது என்பதை நினைக்க எங்களுக்கு வியப்பாக இருக்கிறது.
கவிஞர்களின் கருத்துக்கள், இசையமைப்பாளர்கள் இசை, டைரக்ஷன், இயக்கம், எத்தனையோ பேர் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்குனால ஒரு நல்ல பாடல்கள் உருவாங்க.
ம்.
அப்போ யோசிக்கிறதுக்கு டைம் இருந்தது.
காலங்களில் அவள் வசந்தம், காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடல். காதல் உள்ளளவும் அந்த பாடல் நிலைத்து நிற்கும்.
பல பாடல்களை மறக்க முடியாது. ரசிகர்களின் ரசிப்பு தன்மை.
உங்கள் நீங்கள் தமிழ் சினிமாவுக்குள் நீங்கள் ஒரு பாடகராக யார் உங்களை அறிமுகப்படுத்தினார்? எந்த இசையமைப்பாளர்?
அது ஜெமினி ஸ்டூடியோவில் ஈமனி சங்கர சாஸ்திரி அவர்கள் தமிழக வீணை வித்வான், அவர் இசையமைப்பாளர்.
ம் ம்
அங்கே ஒரு ஹிந்தி படத்தையே பாட வச்சார் முதல்ல.
ம்
ஆனா சோலோ பாடுறது பாவ மன்னிப்பு.
அந்த பாவ மன்னிப்பு பாடலை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
உங்களுடைய காலத்தில் பாடகர்கள் குறைவாக இருந்தார்கள், நல்ல பாடல்கள் வந்தது. கண்டசாலா, சீர்காழி கோவிந்தராஜன், டி எம் சௌந்தரராஜன் போன்ற கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க.
ஆமா
இப்போ அதிகமான பாடகர்கள் உருவாகிறார்களே.
ஆமா ஆமா நல்ல பாடல்களாக வர்றாங்க, நல்ல பாடல்களாக வர வருது.
ம்
ஆனா இனிமை மட்டும் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லணும். அந்த காலத்துல இருந்த இருந்த இனிமை இப்போ அந்த அளவுக்கு இல்லை.
ம் இந்த B. P. Srinivas அவர்களே, நீங்கள் அதிகமான பாடல்களை ஜெமினி கணேசனுக்காகவே பாடியிருக்கிறீர்கள்.
ஆமா, தானா அமைஞ்சு போச்சு. பொதுவா ஆண் குரல் ஆணுக்கு சரியா அமையும், ரொம்ப வித்தியாசம் இருந்தா தவிர.
ம்
ஆனா ஜெமினி அவர்களுக்கு தற்செயல நல்லா அமைஞ்சு போச்சு. அவர் சகலகலா வல்லவர், நல்ல நாலேஜ் உள்ளவர், நல்லா படித்தவர், எல்லாமே இருக்கு, நல்ல ஜோக்ஸு, ஹியூ ஹியூமனிஸ்ட் அண்ட் ஹியூமரிஸ்ட் ரெண்டும் மனித மனிதன் உள்ள மனிதர்.
ம் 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 ம். நீங்கள் நாளைய செய்தி திரைப்படத்திலும் ஒரு பாடலை பாடியிருந்தீர்கள்.
ஆமா ஆமா ஆமா. பிறகு பயன்படுத்தப்படவில்லை. முதல்ல இப்ப படத்துல கூட இருந்ததுன்னு சொன்னாங்க, அப்புறம் அதை எடுத்துட்டாங்க. அது அந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் நடக்கும்.
ம் ம் ம்
ஆயிரத்தில் ஒருவன்ல ஒரு எட்டு வரி பாடிருந்தேன், அது கூட இல்லாம இருந்தது. தற்செயல அப்படி நடக்கும்.
மற்றது நீங்கள் நல்ல கவிதை எழுதுகிறீர்களே, ஒரு கவிதை சொல்லுங்களேன்.
ஆமா, கவிதை நிறைய எழுதுவேன். மற்ற திடீர்னு சொல்றது கஷ்டம். நான் எனக்கு படிச்சதா எழுதுனது, நான் எழுதுனது கூட காகிதத்தில் எழுதி படிச்சதுதான் வரும், இல்லைன்னா நினைவு இருக்காது.
ம் ம்
பல பல லட்சம் எழுதுறதுனால ரெண்டு லட்சத்துக்கு மேல எழுதியிருக்கேன்.
ம்.
ஒன்றும் தற்செயல நினைவு இருக்காது.
நீங்கள் கவிதை எழுதினால் நீங்கள் ஏன் பாடல் எழுதவில்லை?
பாடல்லையே கவிதை இருக்கு, கவிதையிலே பாடல் இருக்கு.
ஆமாம், நீங்கள் பாடல் எழுதி சினிமாவுக்காக பாடல் எழுதியிருக்கிறீர்களா?
சினிமாவில் எழுதியிருக்கேன்.
என்ன பாட்டு?
ஹிந்தி பாட்டு எழுதியிருக்கேன். வறுமை நிறம் சிவப்பு, ஸ்ரீதேவிக்கு மேடையில அனார்கலி டிராமா போடுறது கே பாலச்சந்தர் பயன்படுத்தினார் எம்எஸ்வி மியூசிக்ல.
என்ன பாடல்? ம். ம்.
அப்புறம் இன்னொரு கசல் நான் தமிழ்ல நான் எழுதி ரெக்கார்ட் பண்ணிருந்தேன் ஆல்பம், எம்எஸ்வி ரிலீஸ் பண்ணாரு, ஓ எஸ் அருண் பாடினாரு.
ம் ம் ம்.
கே பாலச்சந்தர் ஷஹானா என்ற சீரியல்ல பயன்படுத்தினார் கசல், தமிழ் கசல்.
கசல். ம் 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 ம். பல வர்ணம் கொண்ட எழுதும் பேனாக்களை உங்கள் சட்டை பைகளில் கொழுவி வைத்திருக்கிறீர்களே.
ஆ பேனாக்கள், அது பேனாக்கள் நான் எட்டு மொழியில கவிதைகள் எழுதுவேன்.
ம் ம்
இரண்டு லட்சத்துக்கு மேல எழுதியிருக்கேன். அது மொழிக்கு ஒரு பேனான்ற மாதிரி கொண்ட அந்த கணக்கு இல்லை. காரணம், ஒரு பேனா ஒரு விதமான இது பயன்படுத்துவேன்.
ம் ம் ம். விசேட காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா?
தனி காரணம் இருக்கு. ஒவ்வொரு பேனாவும்
ம்.
குறிப்பிட்ட கவிதைகளும் எதுவும் எழுதுறதுக்கு தான் பிறந்திருக்கும். ஸோ அது நமக்கு பிடிச்ச பேனானா அதுக்கு ஒரு பயன் இருக்குன்னு அர்த்தம். அப்படி நான் எடுத்துக்கிட்டு பல பேனாக்கள் வாங்கினேன். பல பேர் யாரு கொடுத்தா கூட பேனா அது கொடுப்பாங்க பரிசா அந்த மாதிரி.
பேனாக்களை பரிசாக கொடுப்பது உறவுக்கு உகந்ததல்ல என்று எங்கள் ஊர் பாட்டி சொல்லியிருக்காங்களே.
இல்லை, அதான் நான் ரூபாய் எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ரூபாய் கொடுத்துட்டு பேனா வாங்குவேன். சும்மா சும்மா எடுக்கக்கூடாது. கர்ச்சி ஒண்ணு, பேனா ஒண்ணு. அது திருவாளர் எம்எஸ்வி சொன்னார் ஒரு வாட்டி, எம் எஸ் விஸ்வநாதன், கொடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது, கைக்குட்டை கர்ச்சி எடுக்கக்கூடாது.
ம் ம். உங்களுடைய குடும்பத்தை பற்றி கூறுங்களேன்.
பொதுவாக சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாருமே நல்ல இசை பிரியர்கள் தான், நல்லா பாடுவாங்க. என்னுடைய மருமகன் விஜி மதுசூதனன் இருக்கான், முதல் தங்கையின் முதல் பையன். அவன் ரொம்ப நல்லா பாடுவான்.
நீங்கள் தனியாக வசிப்பதாக கேள்விப்பட்டோமே.
அப்படி ஒண்ணுமே இல்லை, அது பொய் பிரச்சாரம். என்னுடைய தம்பி நானும் சேர்ந்தே இருக்கோம், ரெண்டு குடும்பமும் சேர்ந்தே இருக்கோம்.
எதை இழந்திருக்கிறீர்கள், எதை பெற்றிருக்கிறீர்கள்?
ஒண்ணுமே இழக்கல, ஒரு பொருள் வாங்கியிருக்கேன் ஆண்டவர் அருளால.
ம்
நல்ல பாடகன் என்று ஒரு பேரு.
ம்.
ஆனா நான் சங்கீதம் கத்துக்கல முறையா, கத்துக்காம வந்து பாடுறதுல நான் இந்த அளவுக்கு வந்தது ரொம்ப அதிசயம் தான் எனக்கு.
நீங்கள் சங்கீதத்தை முறையாக படிக்கவில்லை இல்லையா?
படிப்பே இல்லை, அதான் சொல்றேன். சரளீஸ்வரன் கூட படிக்கல. இருந்தாலும் ஆண்டவர் கொடுக்கிற குரலை வச்சு கேள்வி ஞானத்திலேயே பழகிட்டு
உங்களுக்கு எத்தனை வயதாகிறது?
வயசு ஒண்ணுமே ஆகல, பதினாறு என்றும் பதினாறு.
ஒரு தன்னம்பிக்கையான ஒரு பாடகர்.
என்னுடைய எண்ணத்துல வயசை பத்தி நினைக்கவே கூடாது. நம்ம அது தானா வளரும், சொல்லாம கொள்ளாம. உடல்லையும் குரல்லையும் தூங்கி இருக்கிற வரலையும் பாடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தவன் தான். நான் உங்கள் அபிமான பாடகன் பி பி ஸ்ரீனிவாசன். என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், பாடகர்களில் அவர் பி பி ஸ்ரீனிவாஸ்.